அனைத்து நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூறு சப்ஸ்கிரைபர்ஸுடன் நெடிய வேகத்திலே பயணித்து கொண்டிருப்பதில் பெருமகிழ்ச்சி. அன்றாட நிகழ்வுகளையும் சாமானிய மக்களினுடைய நிகழ்கால சந்திப்புகளையும் படமாக்கி காட்டுவதில் இந்த சேனல் மகிழ்ச்சி கொள்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் வளர்ச்சியையும் தருவதற்கு வாழ்த்துகிறேன். இன்றைக்கு சமுதாய மக்கள் அன்போடும் பண்புடனும் வாழ்வதற்கு பல நெகிழ்ச்சியான வாய்ப்புகள் இறைவன் தந்திருக்கிறான். அந்த வாய்ப்புகளை மிகவும் பொறுமையாக பயன்படுத்தி அனுபவிக்கிற பொழுது மனித வாழ்க்கை இன்பமாக அமைகிறது. மனித வாழ்க்கையில் பொருளாதாரம் என்கிறது ஒரு முக்கியமான பங்களிப்பாக இருந்தாலும் கூட பொருளாதாரத்தை தாண்டிய பல்வேறு விஷயங்கள் மகிழ்ச்சிக்கு அடித்தளமாக இருக்கின்றன. இதையெல்லாம் நாம் உணர்ந்து பயணிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். உலகத்தில் இருநூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் இருப்பதாக ஐநா சபை சொல்கிறது. அந்த இருநூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட நாடுகளில் வளர்ந்த நாடுகள் என்று ஒரு சில நாடுகளை சொல்கிறோம். அதிலே பாரத தேசம், இந்திய நாடு, சீனா, அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா, இது போன்ற பல்வேறு நாடுகள் நிலப்பரப்பிலும் மக்கள் தொகையிலும் பொருளாதார வளர்ச்சியிலும் இராணுவத்தினுடைய கட்டமைப்பிலும் வளர்ச்சி பெற்ற தேசங்களாக இருப்பதால் வளர்ச்சியடைந்த தேசம் என்று சொல்கிறோம். ஆனால் குறிப்பாக இன்றைக்கு பாரத தேசத்திலே இந்தியாவில் சராசரி வயது முப்பத்தி ஐந்தாக கணக்கிடப்படுகிறது. சராசரி வயது முப்பத்தி ஐந்தாக கணக்கிடப்படுகிறது என்றால் அங்கே இளைஞர்களினுடைய எண்ணிக்கை அதிகம். இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தேசமாக இந்தியா இருப்பதால் உலக அறிவியல் வளர்ச்சியில் இந்திய இளைஞர்களினுடைய மூளை வெகுவாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பயன்பாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் வளர வேண்டும். உலகத்தினுடைய வல்லரசாக இந்திய தேசம் வளர வேண்டும் என்பதுதான் அனைவருக்குமான ஆசை. ஒரு காலத்தில் இந்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றால் அவர்களை முட்டாள்கள் என்று, அறிவிகள் என்று, அறிவிலிகள் என்று பார்த்த காலங்கள் சென்று இன்றைக்கு இந்தியா என்றால் ஒரு தலைநிமிர்ந்த பார்வையோடு பார்க்கக்கூடிய சூழ்நிலை. காரணம், இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய பண்படுத்தப்பட்ட பலதரப்பட்ட மொழி பேசுகிற இனம், மதம், பழக்க வழக்கங்கள் கொண்ட மக்கள் நீண்ட நெடிய ஆண்டுகளாக ஒன்றாக நண்பர்களாக உறவினர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிருக்கிற பண்பாட்டு பாரம்பரிய வளர்ச்சி முறைகள், பழக்க வழக்கங்கள் பல்வேறு நாட்டவர்களால் வியக்கப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய கட்டிடக்கலை நினைத்து கூட பார்க்க முடியாது. குறிப்பாக கட்டிடக்கலைக்கு பெயர் என்று சொன்னால் தஞ்சை மண்டலத்திலே தஞ்சை பெரிய கோயில், மாமல்லபுரம் சிற்பம் என்றெல்லாம் சொல்வார்கள். இதையெல்லாம் தாண்டி செட்டிநாட்டு பகுதிகளிலே சென்றால் அவர்கள் கட்டியிருக்கிற வீடுகளை பார்த்தால் வியர்ந்து விடுவோம். ஒரு வீதியிலே துவங்கி மற்றொரு வீதியிலே சென்று முடிகிற அந்த வீடுகள் எப்படி கட்டப்பட்டது, என்ன அறிவியல் இருந்தது, அதை அந்த கல்களை எப்படி கொண்டு வந்தார்கள், எப்படி கட்டுமானம் செய்தார்கள், நூறு ஆண்டுகளாக அந்த கட்டிடங்களிலே கீறல்கள் இல்லாமல் தாங்கி நிற்கின என்றால் எந்த அளவிற்கு அந்த கட்டிடக்கலையில் சிறந்திருக்கிறார்கள். ஆக உலகத்திற்கே முன்னியாக பாரத தேசம் இந்தியா இருந்திருப்பதில் நாம் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். ஒவ்வொரு சுதந்திர தினத்திலும் குடியரசு தினத்திலும் பல்வேறு தலைவர்களுடைய நினைவு நாள்கள், பிறந்த நாள்களிலெல்லாம் நம்முடைய நாட்டை பற்றிய பெருமையை பேசிக்கொள்கிறோம். ஆனால் பேச்சோடு அது நின்று விடுகிறது என்பதுதான் இந்த கருத்தினுடைய மைய கருத்தாக நான் சொல்ல இருக்கிறேன். இன்றைக்கு அனைத்துமே பேச்சில் தான் இருக்கிறது. பேசுபவர்கள் அதிகம் இருக்கிறார்கள், கேட்பவர்கள் இல்லை. விமர்சனங்களை சொல்பவர்கள் அதிகம் இருக்கிறார்கள், விமர்சிப்பவர்கள் யாரை விமர்சிக்கிறார்களோ அவர்கள் அதை திருந்துவதற்கான சூழ்நிலையும் இல்லை. ஆக இன்றைக்கு பேசுவதற்கும் கருத்துக்களை சொல்வதற்கும் அதை செய்யாதீர்கள், இதை செய்யாதீர்கள், அதை செய்யுங்கள், இதை செய்யுங்கள், இந்த வழி அந்த வழி என்று பல்வேறு கருத்துக்களை சொல்வதற்கான எத்தனையோ ஊடகங்கள், அறிவியல் சாதனங்கள் கூட, செயற்கை நுண்ணறிவு கூட வந்துவிட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் இந்த தேசத்தினுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கட்டி காக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம் வாழுகிற அனைவருக்கும் உண்டு அப்படிங்கிறத மறந்திருக்கோம். குறிப்பாக எதிர்கால சந்ததிகள், நாளைய சமுதாயம் என்று சொல்லி பள்ளி கல்லூரிகளுக்கு அனுப்புகிற மாணவர்கள் எந்த சூழ்நிலையிலே பள்ளி கல்லூரிகளிலே இருக்கிறார்கள் என்பது சமீபத்தில் மிகப்பெரிய அச்சமாக இருக்கிறது. கல்லூரி சாலைகளும் பள்ளி சாலைகளும் ஏதோ பாதி மாணவர்களுக்கு அது ஒரு சினிமா காட்சி சாலை போல தெரிகிறது. சினிமா காட்சி சாலை அல்ல, எதிர்கால சந்ததிகளையும் எதிர்காலத்தையும் பாதுகாக்கிற மிகப்பெரிய ஒழுக்க நீதிமன்றங்கள். பள்ளிகள் கல்லூரிகள் ஒழுக்க நீதிமன்றங்களாக இருந்த காலகட்டங்களிலே படித்து வெளியேறியவர்கள் அனைவருமே சமுதாய பொறுப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஊதியத்திற்காகவும் கடமைக்காகவும் ஏதோ படிக்க வேண்டும் என்பதற்காக செல்லக்கூடிய மாணவர்கள் என்று எல்லா வகையிலும் வைத்து கொண்டால், அரசாங்கங்களும் பல இலவச திட்டங்களை பள்ளிகளும் கல்லூரிகளின் மூலமாக செயல்படுத்துவதற்காக மட்டுமே அதை பயன்படுத்த துவங்கியதன் வெளிப்பாடும் தான் இன்றைக்கு போதைகளும் போதை வஸ்துகளிலும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் கூட பங்கெடுத்து அந்த தமிழ் கலாச்சார இந்திய பண்பாட்டுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை கொண்டு செல்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது, அந்த செய்திகளையெல்லாம் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் பார்க்கிற பொழுது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. இதை எங்கே போய் சொல்வது என்று தெரியவில்லை. ஆகவே நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல அந்த நாடு பழம்பெரும் நாடு.
மிகப்பெரிய வளர்ச்சிக்கு உரிய நாடு, மண்வளம் நிறைந்த நாடு, மக்கள் வளம் நிறைந்த நாடு, நீர்வளம் நிறைந்த நாடு, நிலவளம் நிறைந்த நாடு, ஒழுக்கம் நிறைந்த நாடு, இரக்கம் நிறைந்த நாடு. மனித நேயமும் ரிஷிகளும் ஞானிகளும் பல்வேறு மதத்தவரும் இங்கு பயணம் செய்து இந்த மொழிகள் மீது பற்றுக்கொண்டு அந்த மொழிகளை கற்ற நாடு. ஆக உலகத்திற்கு முன்னியாக திருக்குறளும் கம்பராமாயணமும் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் குண்டலகேசியும் என்று சங்க இலக்கியங்களும் புறநானூறு அகநானூறு என்று ஒழுக்கத்தையும் அகத்தையும் போற்றி பாடிய உலகத்திலே முதல் நாடாக இந்த இந்திய தேசம் இருந்த பொழுதும் இன்றைக்கு அறிவியல் நவீன உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையால் எதிர்கால சந்ததிகளும் குடும்பங்களும் சின்னா பின்னாமாக மாறிக்கொண்டிருப்பது தான் அச்சமாக இருக்கிறது. ஆகவே இந்த புத்தாண்டில் அத்துணை பெரியோர்களும் இளைஞர்களும் சிறார்களும் பொதுமக்களும் கல்வியாளர்களும் அரசியல்வாதிகளும் ஆதிக்க சக்தியாக அதிகார பலத்திலே இருக்கக்கூடியவர்களும் ஒரு உறுதியேற்று எதிர்கால சந்ததிகளை போதையில்லாத ஒரு சந்ததிகளாகவும் பண்பாடு உள்ள சந்ததிகளாகவும் மனிதநேயமுள்ள சந்ததிகளாகவும் இயற்கையோ இறைவனோ கொடுத்த உயிரை இயற்கையோ அல்லது இறைவனோ தான் பறிக்க வேண்டும், மனிதன் பறிக்கக்கூடாது என்கின்ற லட்சியத்தையும் அனைவருக்கும் கொடுத்து விட்டு கொடுத்து வாழக்கூடிய மனப்பான்மையை கற்றுக் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் அனைவருக்கும் உண்டு என்பதை மனதில் வைத்து இந்த புத்தாண்டு காலத்திலே இந்திய தேசத்தில் மட்டுமல்ல உலகத்திலும் சாந்தியும் சமாதானமும் அமைதியும் அன்பும் மனிதமுமே நிலைக்க வேண்டும். அதற்காக இயற்கையும் இறைவனும் அருள் புரியட்டும் என்று வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.